Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால்.
வணக்கம். Day number twenty one. Day number twenty ஒனில் நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னா percentage. டே நம்பர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டே நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே percentage தான். ஒரு நாளைக்கு பத்து சம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஐம்பது சம் இருக்கும். ஸோ பேசிக் மாடலில் இருந்து என்னென்னலாம் பர்சன்டேஜில் டிஃப்ரெண்ட்டாக கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு ஐம்பது சம்ஸில் நம்ம பார்க்க முடியும், அஞ்சு நாளில் பார்க்க முடியும். இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட் டேயில், அதாவது இருபத்தி ஒன்றாவது டேயில் ரொம்ப பேசிக்கான ப்ராப்ளம்ஸ் தான் கேட்பாங்க. அதுவும் இந்த மாதிரி பேசிக் கான்செப்ட்டு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் ஏதாவது ஒன்று வந்துடும். ஓகே, ரொம்ப ரிஸ்க்காலாம் இல்லை. பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான். கன்வர்சன், ஓகே, அது பெரிய வேல்யூலேருந்து சின்ன வேல்யூக்கு எவ்வளோ percentage அப்படிங்கிற கேட்பாங்க. பின்ன வேல்யூவோட percentage கேட்பாங்க. தசம எண்கள் டெசிமல் வேல்யூவோட percentage என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ராம் வாங்கிய முப்பத்தாறு மாம்பழங்களில் ஐந்து மாம்பழங்கள் அழுகிவிட்டன எனில் அழுகிய மாம்பழங்களின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா, இப்போது இந்த மாதிரி percentage கண்டுபிடிக்கிறதுல எதோட வேல்யூ கேட்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். அழுகிய மாம்பழங்களோட வேல்யூ. அப்போது மொத்தம் முப்பத்தி ஆறில் அஞ்சு மட்டும் அழுகிருச்சு அப்படின்னா, இப்போ நம்ம பர்சன்டேஜுங்கிறது என்ன அப்படின்னா கீழே வந்து மொத்த வேல்யூ அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். ஓகே, மொத்த மதிப்பு மொத்த மதிப்பு இங்கே என்ன முப்பத்தாறு மாம்பழம் இருந்துச்சு. இது அடுத்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுக்குரிய பர்சன்டேஜுங்கிறத நம்ம நோட் பண்ணணும், அதுக்குரிய அளவுங்கிறத நோட் பண்ணணும். இப்போது ஐந்து மாம்பழங்கள் அழுகிருக்கு அப்படின்னா அழுகிய மாம்பழங்களோட சதவீதம் தானே கேட்குறாங்க, அதனால அஞ்சு அப்படின்னு நோட் பண்ணணும். அடுத்து சதவீதம்னு கேட்டாங்க அப்படின்னாவே சதவீதம்னு கேட்டாங்க அப்படின்னாவே இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இதுதான் ஃபார்மெட். ஓகே, இப்போ மொத்த அளவு கீழே நோட் பண்ணிக்கணும், அவங்க கேட்டிருக்க அளவு வந்துட்டு மேலே நோட் பண்ணணும், இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஐம்பது வரும், இங்கே பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு அப்படிங்கிற வரும். மறுபடியும் ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் இங்கே இருபத்தஞ்சு வரும், இங்கே ஒன்பது வரும். இனி நம்ம வேறு எதுவும் சிம்ப்ளை பண்ண முடியாது, மல்டிபிள் பண்ணலாம். ஓகே, அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை ஒன்பது. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான இந்த பாயிண்டில் ஆன்சர் கிடச்சிரும். இப்போ பன்னெண்டில் எத்தனை ஒன்பது இருக்குது? ஒரே ஒரு ஒன்பதாக இருக்குது. பேலன்ஸ் மூணு, முப்பத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூவொம்பதா இருபத்தி ஏழு, பேலன்ஸ் எட்டு இருக்கும். எண்பது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு ஜீரோ சேர்க்கும்போது ஒரு பாயிண்ட் நம்ம வச்சுருவோம். ஓகேவா, அப்போ எண்பதில் எட்டொம்பதா எழுபத்தி ரெண்டு, மீதி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் எட்டு இருக்கும், ஒரு ஜீரோ சேர்க்கும்போது எண்பது, அங்கேயும் எட்டு, அப்போது எட்டு எட்டாக போய்கிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் ப பதிமூணு புள்ளி எட்டுக்கு அடுத்து இந்த எட்டு எட்டாக போய்கிட்டே இருக்கிறத இந்த செகண்ட் டிஜிட்டை வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்பது, பதிமூணு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதங்கிறதா கரெக்டான ஆன்சர். நீங்கள் பதிமூணு புள்ளி எட்டு எட்டு போடலாமாங்க சார் அப்படிங்கிறது கூட ஆன்சர் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது முடிவு இல்லை, இப்போ இன்கேஸ் இந்த எட்டுக்கு அப்புறம் இல்லை ரெண்டாவது எட்டுக்கு அப்புறம் இங்கே அஞ்சு கீழே இருந்துச்சு அப்படின்னா அந்த எட்டு புள்ளி பதிமூணு புள்ளி எட்டு எட்டுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது அஞ்சுக்கு மேலே இருக்குது, அஞ்சுக்கு மேலே. அப்போது அதுக்கு முந்தின டிஜிட்டாக ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கோ. அப்போ பதிமூணு புள்ளி எட்டு ஒம்பது கிடைக்கும். இது பேசிக்கான ஒரு கன்வர்ஷன் தான். ஓகேவா? அப்போ பதிமூணு புள்ளி எட்டு ஒம்பதுங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவற்றில் எது உயர்ந்த சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பின்ன வேல்யூ கொடுத்து, அதாவது முந்நூற்றி எண்பத்தி நாலு டிவைடட் பை ஐநூற்றி நாற்பது, இந்த மாதிரி பின்ன வேல்யூ கொடுத்து இதில் வந்து உயர்ந்த சதவீதம் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணால் நாலு ஆப்ஷனுக்குமே நம்ம செக் பண்ணணும் தான். இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டோம் அப்படின்னா அது உயர்ந்த சதவீதம். ஓகே, இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணுறேன். அடுத்தது அடுத்து ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா சின்ன நம்பராக எடுத்துக்கோங்க. ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் இங்கே ரெண்டு இங்கே ஏழுன்னு வரும். இங்கே ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம்னா ஒன்று, அடுத்து ஒன்பது, அடுத்து ரெண்டுன்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா முப்பத்தொம்போதா இருபத்தி ஏழு, இங்கே ஆறு மூணா பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று நாலுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்தது அறநூற்றி நாற்பது டிவைடட் பை ஒன்பது. ஓகேங்களா? அறநூற்றி நாற்பது டிவைடட் பை ஒன்பது, இந்த நம்பரை மல்டிபிள் பண்ணிடலாம்ல. அப்போது இங்கே ஏழு ஒம்பதா ஏழு அறுபத்தி மூணு, பேலன்ஸ் பத்து வரும். ஓகேங்களா? பத்து வந்துச்சு அப்படின்னா ஒன் டைம் வரும். பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் ஒன்று, அப்புறம் மறுபடியும் ஒன்று ஒன்று போய்கிட்டே இருக்கும். அப்போ எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்றுங்கிறது ஃபஸ்ட்டுக்கு எழுபத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீதம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை ஐநூறு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் மட்டும் நம்ம சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எட்டஞ்சா நாற்பது, பேலன்ஸ் ரெண்டு இருபத்தஞ்சு அப்படின்னா ஏஞ்சா இருபத்தஞ்சு. அப்போது ரெண்டாவதுக்கு எண்பத்தி அஞ்சு percentage. அடுத்து மூணாவது ஐநூற்றி எழுபது டிவைடட் பை ஏழு எழுநூறு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஏழால் சிம்ப்ளை பண்ணணும். ஒரு ஏழு ஏழு, எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு, பேலன்ஸ் ஒன்று அப்படின்னா பத்தில் ஒரே ஒரு ஏழு இருக்குது, பேலன்ஸ் மூணு இருக்கும். அப்போது முப்பது அப்படின்னா நாலு ஏழா இருபத்தி எட்டு. அப்போது ரெண்டாவதுக்கு எண்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு நாலு percentage. ஓகே, அடுத்தது ஆப்ஷன் டி நம்ம பார்க்கணும். எட்நூற்றி நாற்பது சாரி நானூற்றி எண்பது நானூற்றி எண்பது டிவைட் பை அறுநூற்றி அறுபது இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஆறால் சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே பதினொன்று வரும். ஆறெட்டா நாற்பத்தி எட்டு, அப்போ எண்பது அப்படின்னு இருக்கும். இப்போ எட்நூறுன்னு இருக்குது. மேலே பார்த்தோம்னா எட்நூறு டிவைட் பை பதினொன்று அப்படின்னா ஏழு டைம் தான் வரும். எழுபத்தி ஏழு பேலன்ஸு மூணு முப்பது அப்படின்னா டூ டைம்ஸ் தான் வருது. அப்போ எழுபத்தி ரெண்டு புள்ளி சம்திங் தான் வருது, எழுபத்தி ரெண்டு புள்ளி சம்திங். அப்போ இருக்கிறதுலே ஹையஸ்ட் வேல்யூ என்ன? எண்பத்தஞ்சு percentage. அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுங்களா? ஸோ அதை சிம்ப்ளை பண்ணணும். கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன் கேட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த நாலு ஆப்ஷனுமே நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இரண்டு ரசாயன பொருட்களின் எடைகள் இருபது புள்ளி மூணு நாலு கிராம் மற்றும் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம் எனில் அவைகளின் எடைகளின் வித்தியாசத்தை சதவீதத்தை கூறு, சதவீதத்தில் கூறு அப்படின்னு சொல்கிறாங்க. எதை கேட்குறாங்க? எடைகளின் வித்தியாசத்தை. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? எடைகளோட வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நம்ம பா பார்த்துக்கணும். ஓகே, என்ன இருபது புள்ளி மூணு நாலோட பதினெட்டு புள்ளி ஏழு எட்டை நம்ம டிவைட் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே பதினாலு பதினாலு எட்டு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு, இங்கே ரெண்டு தான் இருக்கும். இருபத்தி எட்டு நோட் பண்ணிட்டேன், இருபது. ஓகேங்களா, இருபது. அப்போது இங்கே ஒன்று நம்ம சேர்க்குறோம், பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டில் ஏழு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் அஞ்சு. ஓகேவா, அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே ஒன்பது இருக்கும். ஏன்னா இங்கே ஒன்று இருக்கும், அந்த ஒன்று தான் இங்கே வந்திருக்கும். அப்போது ஒன்பது, ஒன்பதில் எட்டு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஒன்று, இங்கே ஒன்று இருக்கும். ஸோ எல்லாம் கேன்சல் ஆயிரும். அப்போது ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு அப்படிங்கிறது தான் இதற்கான வித்தியாசம். இதைத்தான் அவங்க சதவீதத்தில் கேட்குறாங்க. இப்போ இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தசம எண்ணில் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு அப்படிங்கிறத நூற்றி ஐம்பத்தாறு டிவைட் பை நூறு நோட் பண்ணலாம். இது வந்துட்டு பின்னம். ஓகேவா, இந்த வேல்யூக்கு பின்னம். இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சதவீதத்தில் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த நூற்றி ஐம்பத்தாறு பை நூறுங்கிறத சதவீதத்தில் மாற்றோம் அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட் போடும். ஓகே, இந்த சேஞ்சஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இங்கே தசம என்ன ஒரு பின்னமாக மாற்றிடணும். அதுக்கப்புறம் அவங்க percentage னு கேட்டனால இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு நோட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், இந்த ஹண்ட்ரட் இந்த ஹண்ட்ரட் கேன்சல் ஆயிரும், நூற்றி ஐம்பத்தாறு மட்டும் இருக்கும். அப்போ நூற்றி ஐம்பத்தாறு percentage. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளானதான். ஆனால் என்ன கான்செப்ட்டு, தசம என்ன ஃபஸ்ட்டு நம்ம பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் percentage கண்டுபிடிக்கிறதுக்கு இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணுறோம். ஓகேவா, இதே இது இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுவோம், பதினஞ்சு பை பத்துன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் சதவீதம் மாற்றுறதுக்கு இன்ட்டு ஹண்ட்ரட், இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணுவோம். ஓகேவா, ரைட். ஸோ இதுக்கான ஆன்சர் நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஆறு இன்ட்டு மூணு பை நாலுக்கு சமமானது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஆறு இன்ட்டு மூணு பை நாலு இதை ஃபஸ்ட்டு நம்ம சிம்ப்ளை பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனில் சதவீதமாக மாற்றிருக்காங்க. ஓகேவா, அப்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இவங்க கொடுத்துருக்க இந்த வேல்யூவை ஃபஸ்ட்டு சிம்ப்ளை பண்ணிட்டு ஒரு பின்னமாக நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஆறு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்கா, அப்போது நான் எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு முழு நம்பராக போட்டுட்டு டிவைடில் தௌசண்ட் நான் நோட் பண்ணிடலாம். ஓகேவா, இன்ட்டு மூணு பை நாலு. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். நாலால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாலு நாலு, இங்கேயும் ஒன்று இருக்கும், பேலன்ஸ் மூணா முப்பத்தி அஞ்சு அப்படின்னா எட்நாங்கா முப்பத்தி ரெண்டு, பேலன்ஸ் மூணு முப்பத்தாறு அப்படின்னா எட்டொம்ப நாலொம்பதா முப்பத்தி ஆறு. இப்போ எட்நூற்றி சாரி நூற்றி எண்பத்தி ஒம்பது இன்ட்டு மூணு அப்படின்னு நம்ம பார்க்குறோமா, இன்ட்டு மூணு அப்படின்னு பார்த்தோம்னா ஓகே, இப்போது நூற்றி எண்பத்தி ஒம்பது இன்ட்டு மூணு டிவைடட் பை தௌசண்ட். ஓகேவா? இதுதான் நம்ம மாற்றிருக்க பின்ன வேல்யூ. இதை நம்ம என்ன பண்ணணும், சதவீதத்துக்கு மாற்றணும் அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணணுமா? அப்போ இங்கே என்ன ஆகும், இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போது மீதி வந்துட்டு டிவைடில் பத்து மட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் மூணால் மல்டிப்ளை பண்ணுங்கள். மூவொம்பதா இருபத்தி ஏழுக்கு ஏழு, இருபத்தேழுக்கு ஏழு, பேலன்ஸ் ரெண்டு. அடுத்தது எட்டு மூணா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டும் இருபத்தி ஆறுக்கு ஆறு, பேலன்ஸ் ரெண்டு, ஒரு மூணு மூணு, மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, ஐநூ ஐநூற்றி அறுபத்தி ஏழு டிவைடட் பை பத்துன்னு வருமா? அப்போது பத்துன்னு வச்சு அப்படின்னா முன்னாடி ஒரு டிஜிட் மட்டும் புள்ளி வச்சிடலாமா? அப்போ ஐம்பத்தாறு புள்ளி ஏழு சதவீதம். இதுதான் கரெக்டானது. ஓகேவா? பேசிக்கானதான், பேசிக்கானதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ நம்ம பின்னமாக மாற்றிட்டோம். அது வந்துட்டு என்ன பண்ணுறோம், நூற்றி எண்பத்தொம்போது இன்ட்டு மூணு பை தௌசண்ட் வரும். அடுத்து நம்ம பர்சன்டேஜாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுவோம், இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணுறோம். அப்போது சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ஐம்பத்தாறு புள்ளி ஏழு சதவீதம் கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு கிலோகிராமிற்கு ஐந்து கிராம் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தது தான் பெரிய அளவு என்ன, ஒரு கிலோகிராம். ஒரு கிலோகிராமுக்கு ஐந்து கிராம்ங்கிறது எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. இங்கே யூனிட் நீங்கள் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு கீழே வந்துட்டு மொத்த அளவு நம்ம நோட் பண்ணணும். மொத்த அளவில் வந்துட்டு இவங்க என்ன கிலோவும் கொடுத்துருக்காங்க, கிராமும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது ஆயிரம் கிராமுக்கு சமம். ஓகே, அப்போ ஆயிரம் நம்ம நோட் பண்ணிடுறோம், ஆயிரம் கிராம் அப்படின்ட்டு. மேலே அஞ்சு கிராம். அப்போ ஆயிரம் கிராமில் அஞ்சு கிராம்ங்கிறது எத்தனை சதவீதம் இதுதான் கேட்குறாங்க. அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, இரஞ்சா பத்து, ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கா? ஒன்று பை ரெண்டுனா ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். அல்லது நீங்கள் அஞ்சு பை பத்துன்னு இருக்கா, இதில் நீங்கள் ஒரு டிஜிட் மட்டும் முன்னாடி புள்ளி வச்சிங்க அப்படின்னா அந்த டிவைட் பை பத்துக்கு ஈக்குவலாக வந்துருமா? அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த மாதிரி மாடலில் வந்துட்டு அதிகமாக கொஸ்டின் இருக்கும். ஒரு பெரிய அளவு கொடுத்துட்டு ஒரு சின்ன அளவான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, percentage என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணு புள்ளி அஞ்சை சதவீதத்தின் அடிப்படையில் விவரித்தால் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே என்ன பண்ணுவோம், மூணு புள்ளி அஞ்சுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பின்னமாக மாற்றிக்கணும். என்ன வரும், முப்பத்தஞ்சு பை பத்துன்னு வரும். அடுத்ததான் அவங்க என்ன கேட்குறாங்க, சதவீதம் கேட்டனால இன்ட்டு ஹண்ட்ரட் நோட் பண்ணுறோம். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஃபைனலாக முப்பத்தஞ்சு இன்ட்டு பத்துன்னு வரும், முந்நூற்றி ஐம்பதுங்கிறதா வரும். ஸோ அப்போ முந்நூற்றி ஐம்பது பர்சன்டேஜுங்கிறதா சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இரண்டு ரூபாய் எழுபது பைசாவில் பதினைந்து பைசா எத்தனை சதவீதம்? ஓகே, இது கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். மொத்த அளவு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரூபா எழுபது பைசாவில் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, இதுதான் மொத்த அளவு. மொத்த அளவில் பாஞ்சு பைசா. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் பைசாவை மாற்றிடணும், எல்லாமே ஒரே யூனிட்டாக மாற்றிடணும்.
ஒரு ரூபாய்ங்கிறது எத்தனை பைசா? நூறு பைசா. ஓகேவா? அப்போ ரெண்டு ரூபாங்கிறது இரநூறு பைசா ப்ளஸ் அவங்க அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? இரநூறுபா ரெண்டு ரூபாய் எழுபது பைசா. அப்போ இரநூத்தி எழுபது பைசாங்கிறதா மொத்த அளவு. அதில் அவங்க கேட்டிருக்கிறது பதினஞ்சு பைசாங்கிறது எத்தனை percentage? ஓகேவா? இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து மூணால் சிம்ப்ளை பண்ணால் மூவஞ்சா பதினஞ்சு, இங்கே மூவொம்பதா இருபத்தி ஏழு. இனி என்ன மல்டி பண்ண வேண்டியது இருக்குது? அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது டிவைடட் பை ஒன்பது. அப்போ இதில் வந்துட்டு ஒன்பது பார்த்தோம் அப்படின்னா எத்தனை டைம் ஐம்பதில் வந்துட்டு எத்தனை ஒன்பது இருக்குது? ஐம்பதா நாற்பத்தி அஞ்சு, பேலன்ஸ் அஞ்சு இருக்கும். அப்போ அஞ்சு அஞ்சு பை ஒன்பது percentage. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஐந்து சதவீதத்தில் மூன்று சதவீதம் என்பது எத்தனை percentage அப்படிங்கிற கான்செப்ட் தான் கேட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு மொத்த அளவு மொத்த அளவு என்ன? அஞ்சு சதவீதம். அதில் அவங்க மூணு சதவீதங்கிறது எத்தனை சதவீதம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இங்கே பர்சன்டேஜையும் பர்சன்டேஜையும் சிம்ப்ளை பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா நூறு. அப்போது மூணு இன்ட்டு இருபது அறுபது percentage. கரெக்டாக நீங்கள் கவனிக்கணும். அஞ்சு பர்சன்டேஜில் அது மொத்த அளவு, அதில் மூணு percentage. அப்போது மேலே கேட்டிருக்க அளவு நோட் பண்ணுறோம். இன்ட்டு ஹண்ட்ரட். ஏன்னா ஏன் இன்ட்டு ஹண்ட்ரட் போடணும்? எல்லாமே பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால நீங்கள் அஞ்சு பை மூணு இன்ட்டு ஹண்ட்ரட் இதுவும் இப்படியும் கூட நீங்கள் நோட் பண்ணிடலாம். உங்களுக்கு percentage கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிம்ப்ளை பண்ணாலும் நம்மளுக்கு அறுபது percentage கிடச்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின், பின்வருவற்றில் எது சரியான ஏறு வரிசையில் அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனை தான் நம்ம செக் பண்ணோம். இப்போ ஆப்ஷன் ஏலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எட்டில் இரு இருபத்தஞ்சு percentage என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுவோம்? மொத்த அளவில் வந்துட்டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னால் நம்ம இந்த இருபத்தஞ்சு பை ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணுவோமா? இந்த மாதிரியே சிம்பிளை பண்ணிங்க அப்படின்னாவே இங்கே ஒன்று பை நாலு, அப்போது ஒரு நாலு நாலு இரு நான்கு எட்டு, ரெண்டு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு. அடுத்தது ஆறில் நாற்பது சதவீதம். அப்போ ஆறில் நாற்பது பை நூறு அப்படின்னு போட்டோம்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். ரெண்டால் சிம்பிளை பண்ணால் இங்கே ரெண்டு இங்கே அஞ்சுன்னு இருக்கும். அப்போது ஆறண்டா பன்னெண்டு பை அஞ்சு. பன்னெண்டு பை அஞ்சுங்கிறது ரெண்டு புள்ளி, ஏன்னா ஸோ பன்னெண்டில் வந்துட்டு அஞ்சு ரெண்டு டைம் இருக்கும், பேலன்ஸ் ரெண்டு அப்படின்னா ஒரு ஜீரோ சேர்க்கும் போது பாயிண்ட் வச்சிரும், இருபது அப்படின்னா நாலு. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு கிடச்சது, ரெண்டாவதுக்கு வந்துட்டு ரெண்டு புள்ளி நாலுன்னு கிடைக்கிது. அப்போது ஃபஸ்ட்டு இருக்க வேல்யூ விட ரெண்டாவது வேல்யூங்கிறது பெருசு தான். ஓகே, அடுத்தது என்ன கண்டுபிடிப்போம்? ஒன்பதில் முப்பது சதவீதம். ஓகே, ஒன்பதுனா அப்போ முப்பது பை நூறு அப்படின்னு நோட் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்? இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். அடுத்தது மூவொம்பதா இருபத்தி ஏழு பை பத்துன்னு கிடைக்கும். இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு, ஒரே ஒரு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிட்டிங்கன்னாவே வேலை முடிஞ்சுச்சு. அப்போது ரெண்டு ரெண்டை விட ரெண்டு புள்ளி நாலு பெருசு, ரெண்டு புள்ளி நாலை விட ரெண்டு புள்ளி ஏழும் பெருசு. அப்போ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது.
அப்போ அடுத்தது பதினஞ்சில் இருபது percentage என்ன? பதினஞ்சில் இருபது percentage அப்படின்னா இப்போ இருபது பை நூறுங்கிற போது அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, அப்போ மூணுன்னு கிடைக்குதா? அப்போ ரெண்டு புள்ளி ஏழு விட மூணுங்கிறது பெருசு தான். அப்போது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ஆப்ஷன் ஏவே ஏறு வரிசையில் அமைஞ்சிருக்கு. சார் இப்போ இன்கேஸ் ஏறு வரிசையில் இல்லை அப்படின்னா நம்ம என்ன மற்ற நாலு ஆப்ஷனுமே மூணு ஆப்ஷனுமே செக் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம மொதல் டைமே எந்த நம்பருமே மாறவே இல்லை, மாறாமல் அதோட பொசிஷன் மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம இதை வச்சு நம்மளுக்கு கிடைக்கிற அந்த நாலு ஆப்ஷன் ஆன்சரை வச்சு எது ஃபஸ்ட் வரும் எது செகண்ட் வருங்கிறத அலைன் பண்ணிவிட்டு நம்ம ஆன்சரை செக் பண்ணிடலாம். ஓகே, இந்த மாதிரி நாலு ஆப்ஷனுமே நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பார்ட்டை மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே ஆன்சர் கிடச்சிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏலே ஏறு வரிசையில் இருக்கனால ஆப்ஷன் ஏ தான் இருக்கான சரியான ஆன்சர். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பள்ளியில் ஐநூற்றி அறுபது மாணவர்கள் உள்ளனர். அதில் முந்நூற்றி இருபது பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்த மாணவர்களும் கொடுத்துட்டாங்க. ஒரு பள்ளியில் ஐநூற்றி அறுபது பேர். ஓகே, அப்போ மொத்த அளவும் இங்கே நோட் பண்ணிடலாம். அடுத்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க? முந்நூற்றி இருபது பேர் சிறுவர்கள்னா அப்போ சிறுமிகளோட சதவீதத்தை கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்துட்டு முந்நூற்றி இருபதை பார்க்க தேவையில்ல. ஐநூற்றி அறுபதில் முந்நூற்றி இருபது பேர் போயிட்டாங்க அப்படின்னா மீதி உள்ள பேர் சிறுமி. ஓகேவா, கேர்ள்ஸு. ஓகேவா, இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ வரும்? மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே நாற்பது. அப்போது இரநூத்தி நாற்பது பேர் சிறுமிகள். அந்த சிறுமிகளோட பர்சன்டேஜை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். percentage கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? கேட்டிருக்க அளவு மொத்த அளவு கீழே நோட் பண்ணுவோம். அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதுக்குரிய அளவு மேலே நோட் பண்ணுவோம். சதவீதம் கேட்டனால இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து எட்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா எட்டேலா ஐம்பத்தி ஆறு, இங்கே மூவட்டா இருபத்தி நாலு. அப்போது முப்பதுன்னு வருமா? முப்பது இன்ட்டு நூறு சாரி முப்பது இன்ட்டு பத்து முந்நூறு டிவைடட் பை ஏழு. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இப்போ முப்பதில் வந்துட்டு ஃபோர் டைம்ஸ் ஏழுங்கிற வரும். நாலெல்லாம் இருபத்தி எட்டு. பேலன்ஸ் என்ன ரெண்டா? அப்போ பக்கத்தில் இருக்க ஜீரோ. இருபது அப்படின்னா டூ டைம்ஸ் வரும். ஓகே, நாற்பது பதினாலு பேலன்ஸ் ஆறு வருமா? இருபதில் பதினாலு பண்ணுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு. அப்போ உங்கள் ஒரு ஜீரோ சேர்க்கும்போது இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கணும். அறுபது அறுபதில் எத்தனை ஏழு இருக்குது? அறுபதில் பார்த்தோம் அப்படின்னா எட்டேலா ஐம்பத்தி ஆறு. அப்போ இங்கே கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் எல்லாமே நாற்பத்தி எட்டுன்னு இருக்குது, நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு டிஜிட் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. அப்போது நம்ம ஒரு டிஜிட்டை செக் பண்ணும்போதே ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த percentage இந்த டேயில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பேசிக்கானது, இருந்தாலும் கவனமாக பார்க்க வேண்டியது தான். ஓகேவா? இதில் நம்ம அசால்ட்டாலாம் இருக்க முடியாது. கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி கொஸ்டின்லாம் இருக்கும். எது டைம் எடுக்கிறது, அந்த கொடுத்துருக்கிறதுல எது பெரிய வேல்யூ, எது ஏறு வரிசை, இந்த மாதிரி கான்செப்டில் கேட்டாங்கன்னா கொடுத்துருக்க நாளையுமே நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு எது பெரிய வேல்யூங்கிற கண்டுபிடிக்க முடியும், ஏறு வரிசையில் இருக்குங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் கவனமாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த டே ஷீட்டில் மீட் பண்ணலாம். Thank you.